Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான அவல் பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அவல் பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பவல் வெள்ளை அவல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வறுத்தது வறுக்காதது அப்படிலாம் கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா நம்ம கழுவிட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு நல்லா சாஃப்டாக ஊறிடும். இப்போ அவல் வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவியாச்சு. இந்த ஈரத்துலேயே வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் நான் தண்ணி சேர்க்கலை, தண்ணியை வடிச்சிட்டு தான் வச்சுருக்கேன். இந்த ஈரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக ஊறிடும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அவல் எடுத்தால் அதே கப்பால் ஒரு 1/4 கப் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாசிப்பருப்பை வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் கருவகை விட்டுறாமல் பொன்னிறமாகிற வரைக்கும் மட்டும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு, கலரும் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே கப்பால் ஒரு 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா கொலைய வேகணும். இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்காட்டி நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெல்லம் கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3/4 கப் அளவு, நான் எந்த கப்பால் நான் ஃபஸ்ட்லேருந்து நான் எடுத்தனோ அதே கப்பாலேயே ஒரு 3/4 கப் அளவு நான் வெல்லம் சேர்க்குறேன். இது 3/4 கப் அளவே நமக்கு கரெக்டாக இனிப்பு இருக்கும். இது கூடவே அதே கப்பால் ஒரு 1/4 கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்குன்றதுனால இதை வடிகட்டி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி குழைய வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கிற இந்த அவலை சேர்த்துடலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா வேகட்டும். இப்போ இதில் இந்த அளவுக்கு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டும் குழைய வேகட்டும். இது அவல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், அவல் பாசிப்பருப்பு இது ரெண்டும் சேர்த்து நல்லா வெந்துட்டுருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வேகணும். இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா இது வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துடலாம். நான் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது வச்ச தண்ணி மட்டும்தான். அதுக்கு பிறகு நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நான் முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ஒரு கடாயில் நான் ஒரு 30 ml நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவு நான் தேங்காய் வந்து இப்படி இந்த மாதிரி சின்ன சின்னதாக பல்லு பல்லாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் பொங்கலுக்கு. இது நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததான் கொஞ்சமாக நம்ம உலர் திராட்சை சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாமே நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி தனியாக வச்சிடலாம். பாருங்கள், வெள்ளை கரைசல் சேர்த்து நல்லா திக்காயிடுச்சு பொங்கல். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஒரு 4 ஏலக்காய் எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ அந்த நெய்யோட சேர்த்தே நான் முந்திரி திராட்சையை சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா கம கமன்னு வாசனை வருது. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ 2 நிமிஷம் கழித்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக அவல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசனையோட அவல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல கம கமன்னு வாசனையோடு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் செய்த இந்த அவல் பொங்கல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.